திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நூற்றி ஓராவது பாடல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலும் அப்படி ஒரு பெருமை வாய்ந்த பாடல்கள் இருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கும் அஞ்சார், துளங்கா நரகக் குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நல் நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துளங்கா நரகக் குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நல்நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். சினம் கொள்கின்ற அரசர்களுக்கும் அஞ்ச மாட்டார்கள், யமனுடைய போருக்கும் அஞ்ச மாட்டார்கள், இருண்ட நரகக் குழியை அடைய மாட்டார்கள், கொடிய நோய்களால் துன்புற மாட்டார்கள், புலி கரடி யானை முதலிய கொடிய விலங்குகள் குறித்தும் மனம் கலங்க மாட்டார்கள். கந்த பெருமானது பெருமையை கூறும் நல்ல நூலாகிய கந்தர் அலங்காரத்தில் நூறு திருப்பாடல்களுள் ஒரு திருப்பாடலை ஏனும் கற்று அதன் மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களே அவர்கள் ஆவார் அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த கந்தர் அலங்காரத்தில் இவ்வளோ பாடலை கொடுத்துருக்குறேன். இதில் நீங்கள் ஒரு பாடலையாவது மனப்பாடம் பண்ணி பாட ஆரம்பிச்சிங்கன்னா, இந்த தினம் ஒரு பாடலை படிங்க. இந்த நூறு பாடலில் நீங்கள் எதனா ஒரு பாடலாவது பாடி பழகினீங்கன்னா உங்களை எந்த ஒரு சஞ்சலமும் வந்து சேராதுன்றார். அரசனுடைய விரோதத்துக்கோ இல்லை புலி கரடி சிங்கம்ன்றதோ நோய் க இப்படி நோய் நோயின்னு இதெல்லாம் வந்தாலும் தீர்ந்துடும். ஏன்னா இப்போ நம்ம மருந்து போட்ட அரிசியில் சின்ன குழந்த கூட சுகருன்றான் ப்ரெஷருன்றான், எதுக்கு எடுத்தாலும் நம்ம டென்ஷன் ஆயிடுறோம். இப்போ ஒன்று அது ஒன்று கற்றுக்கிட்டாங்க டென்ஷன். ஏன்னா அதிகமான கோவக்குறியோடு இருக்கிறவங்கள சொல்கிறாங்க. அந்த அதிகமான கோபம் ஏன் வருது? தான் குறைந்த கால பயிர் எல்லாம் குறைஞ்ச காலமாக ஆகிறதுனால நம்மளுக்கும் ஆயுளும் குறைஞ்சி போச்சு. அந்த மாதிரி சாப்பிட்ற நம்மளுக்கு எல்லா நோயும் வருது. அந்த நோயெல்லாம் வந்தால் கூடமும் முருகனுடைய திருவருளால் தீர்ந்துடும். ஏன்னா அந்த காலத்தில் நோய் வராது, இதெல்லாம் அணுகாது அப்படின்னுட்டு சொல்லி வச்சுருக்காரு. காலத்துக்கு தக்க மாறுது இல்லையா? அப்படி ஒரு கால் நம்மளுக்கு நோய் வினை எதா வந்தாலும் முருகனுடைய இந்த கந்தர் அலங்காரத்தை படித்தோம்னா நம்மளுக்கு எந்த வினையும் வந்து சாராது அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்காரு. சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கும் அஞ்சார், துளங்கா நரகக்குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நல் நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே.
நூற்றுள் ஒரு கவிதைதான் கற்றறிந்தவரே.
ஒரு பாட்டாவது பாட தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களை எதுவும் வந்து சேராது அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
அது
அதை தான் நம்ம தினந்தோறும் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்ன செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை நம்ம முதன்மையாக வச்சு பாடிக்கிட்டு இருக்கோம்.
சொல்றார். அடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பார்
இன்றைக்கி நாள் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும், இன்றைக்கி கோள் அதாவது இவன் செவ்வாய் அப்படி பார்க்குறான், புதன் இப்படி பார்க்குறான், வியாழன் இப்படி பார்க்குறான்னு சொல்கிறதுக்கும் இதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் ஒன்றும் செய்யாது. அப்படியே மீறி யமன் வந்தாலும் நம்மளை என்ன செய்வான்? நம்மளை எதுவும் செய்ய மாட்டான். முருகனுடைய திருவருள் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதை அருமையாக இந்த பாடல் மூலம் சொல்லியிருக்காரு. இந்த நூறு பாடலில் ஒரு பாடலாவது நீங்கள் மனப்பாடம் பண்ணி பாடுங்க அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்காரு.
அவரே சொல்லியிருக்கார்.
இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? ஆ ஆக மொத்தம் நாம் உக்காந்து எதுவும் பாட போகிறதில்ல. அவர் பாடி வச்சிருக்கிறத நம்ம நோவாமல் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற நல்ல பணி நல்ல பணியை செய்து வச்சிருக்காரு. இந்த கந்தர் அலங்காரத்தை அனைவரும் பாடுங்க, படிங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த கந்தர் அலங்காரத்தை பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்.
என்னுடைய திருவருளை பெறுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நம் மயிலும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.